அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்ட் சிஏ படிக்கிறதுக்கு வந்து புதனும் கன்னி வீடும் அதிக சுபத்துவமா இருக்கணும். ஒரு jathagam வருது. இது ஒரு உண்மை jathagam தாங்க. லக்னம் மீன லக்னம், மூணாம் வீட்டில் குரு கேது, அஞ்சாம் இடத்துல வந்து சுக்கிரன், ஏழாம் இடத்துல சூரியன் உச்ச புதன், எட்டாம் இடத்துல செவ்வாய் சனி சந்திரன், ஒன்பதாம் இடத்துல ராகு. லக்னம் நல்ல நிலைமையில இருக்கணும். ஒரு ஜாதகத்துல தசாபுத்தி அமைப்புகளும் லக்னம் லக்னாதிபதி நல்ல நிலைமையில இருந்தாதான் நம்ம சொல்ற மாதிரி வந்து jathagam வந்து ஒரு உயர்தர jathagam நல்ல நிலைமையில வந்து அவங்க எதிர்பார்த்த மாதிரி அடைய முடியும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சாதகம் இல்லாத தசாபுத்திகள் நடந்தா அவங்களுக்கு எது வந்து தேவையோ அது இல்லாம தேவையற்றதை போய் செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு ஜாதகத்துல அதிக சுபத்துவமான கிரகத்தோட எண்ணமும் செயலும் வந்து நம்மளை தூண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் தான் ஒரே நேரத்தில் குருவோட தொடர்புல இருக்காங்க. சுக்கிரனோட தொடர்புல இருப்பு மூலியமாவோ பார்வை மூலியமாவோ யாரும் தொடர்புல இல்லை. குருவோட தொடர்புல சூரியனும் உச்ச புதனும் இருக்காங்க. இதுல உச்ச புதன் அப்படிங்கிற ஸ்தான வலிமையில உள்ள புதன் தான் வந்து அதிக சுபத்துவம். கன்னி வீடும் அதிக சுபத்துவமா இருக்கிறதுனால இவருக்கு வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வந்து நல்லா வரும். புதனுடைய துறைகள் காரகத்துவ துறைகளான கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸ், சாஃப்ட்வேர், ஐடி துறை, சிஏ, சார்ட்டர்ட் அக்கௌண்ட், வானவியல் துறை கூட நல்லா வரும். அதுக்கு வந்து காற்று ராசிகள் வந்து வலுத்திருக்கணும். இவங்களுக்கு வந்து காற்று ராசிகள் வலுக்கலைங்கிறதுனால இந்த ஏரோபேஸ்ன்னு சொல்லக்கூடிய வானவியல் துறைகள் வந்து பெருசா வந்து ஒத்துழைக்காது. புதனுடைய துறைகள் மற்ற துறைகளில் வந்து இவர் முன்னேறக்கூடிய jathagam தான். சனி வந்து குருவுடைய அஞ்சாம் பார்வையில இல்லாம அடுத்த வீட்டில் இருக்கிற மாதிரி தோன்றினாலும் அங்கே சனி 3 டிகிரி இருக்காரு, இங்க குரு 21 டிகிரி இருக்காரு. ஒரு 9 ஒரு 3 ஒரு 12 டிகிரி குருவோட பார்வையும் சுக்கிரனோட வீட்லையும் உச்சம் பெற்று இருக்கிறதுனாலையும் வளர்பிறை சந்திரனோட இணைவுல இருக்கிறதுனாலையும் செவ்வாய் வந்து அங்கே 23 டிகிரி விலகின நிலைமையில தான் இருக்காரு. அதனால சனியும் வந்து ஓரளவு சுபத்துவங்கிறதுனால சாஃப்ட்வேர் துறையிலேயே நிதானமாக செய்யக்கூடிய சனியின் குணமான நிதானமாக செய்யக்கூடிய சாஃப்ட்வேரை வந்து கோடிங் பண்ணுறது, டிசைன் பண்ணுறது, விளையாட்டு வந்து கோடிங் பண்ணுறது, புதுசாக ஆப்பு உருவாக்குறது, சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளும் வந்து பெரிய லெவலுக்கு முன்னேறக்கூடிய jathagam தான். லக்ன லக்னாதிபதி நல்லா இருக்கிறதுனால தசாபுத்திகளுக்கு அடுத்து வந்துடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு தசை தான் நடந்துகிட்டு இருக்குது. 12 வயசு தான் ஆகுது, ராகு தசை நடந்துட்டு இருக்குது. ராகு தசை குருவோட நேரடி பார்வையில் நல்ல நிலைமையிலே இருக்காரு. அடுத்து வர்ற குரு திசையும் வந்து பகை வீட்டில் இருக்கிறதுனால பெரிய கெடுதலை வந்து பண்ணிட மாட்டார். அவர் கேது கூட தான் இணைவுல இருக்காரு. ராகு, அமாவாசை சந்திரன், சனி இந்த மாதிரி பாவிகளோட இணைவுல இல்லாமல் இருக்கிறதுனால, பாவத்துவமா இல்லாம இருக்கிறதுனால பகை பெற்ற ஒரு பயனால வந்து அவர் பெரிய கெடுதல்கள்லாம் செஞ்சிட மாட்டார். குரு திசை வந்து லக்னாதிபதி 10ஆம் அதிபதிங்கிற முறையில நல்ல பலன்களே செய்வார். அடுத்து வர்ற சனி திசையும் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சனி நல்ல நிலைமையில தான் இருக்காரு. சூரிய சந்திர லக்னங்களுக்கு தான் அவர் பெரிய கெடுதல் செய்வார். குருவுடைய லக்னங்களுக்கு வந்து அவர் பெரிய கெடுதல் செய்கிறவர் இல்லைங்கிறதுனாலையும் அவர் ஓரளவு சுபத்துவமா இருக்கிறதுனாலையும் வரிசையா வந்து தசாபுத்திகள்லாம் நடப்புல வர்ற தசாபுத்திகள்லாம் ஓரளவு நல்ல நிலைமையிலேயே இருக்கிறதுனால இந்த பையன் வந்து கண்டிப்பா வந்து ஒரு பெரிய லெவலில் முன்னேறக்கூடிய jathagam தாங்க. புதனோட துறைகள்ல வந்து ஒரு நல்ல நிலைமையில வரக்கூடிய jathagam. இன்னொரு நாள் இதே மாதிரி ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.